இப்போது அடிக்ஷனில் வந்து பல டைப் இருக்குது. ஒன்று வந்து ஒரு போதைப் பொருளுக்கு அடிக்டடாக இருக்கிறது, ஆல்கஹாலாக இருக்கலாம், நிக்கோட்டினாக இருக்கலாம், இல்லை ஒரு தூக்க மாத்திரையாக இருக்கலாம், கஞ்சாவாக இருக்கலாம், ஏதோ ஒன்று. இல்லை ஒரு பிஹேவியருக்கு அடிக்ஷன் அப்படின்னு இருக்கும். இந்த வேலையை வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக அவங்க செஞ்சுட்டே இருப்பாங்க அப்படின்ற மாதிரி. இப்போ அந்த மாதிரி பிஹேவியரல் அடிக்ஷனில் ஒரு இதுதான் இந்த கேம்பிளிங், பேத்தலாஜிக்கல் கேம்பிளிங் நம்ம சொல்லுவோம். அந்த கேம்பிளிங்கோட பல்வேறு முகங்களில் ஒன்று தான் வந்து இப்போ அதிகமாக இருக்கிற இந்த ஆன்லைன் ரம்மி. அது வந்து ஆன்லைன் ரம்மியாக இருக்கும். முன்னாடி வந்து லாட்ரி சீட்டாக இருந்தது, ஹார்ஸ் ரேஸு, இந்த மாதிரி ஆக்சுவலாக கிளப்ஸில் போய் சீட் ஆடுறது. அது டெக்னாலஜி டெவலப் ஆக ஆக அந்த ரம்மியோட முகமும் மாறி இருக்கேன், அந்த கேம்பிளிங்கோட முகமும் மாறி இருக்கே தவிர கான்செப்ட் எல்லாமே சேம் தான். இந்த ஆன்லைன் ரம்மி எப்போ ரொம்ப ஒரு ப்ராப்ளமேட்டிக் லெவலுக்கு போச்சு அப்படின்னா, இப்போ நம்ம எல்லாரும் இந்த கோவிட் லாக்டவுனில் வீட்டில் இருந்தப்போ வந்து இது ஒரு பெரிய ஒரு என்ன சொல்லிட்டோம், ஒரு சர்ஜ், அப் சர்ஜ் இருந்தது. அது என்னன்னா நமக்கு நிறைய ஃப்ரீ டைம் இருந்தது, எங்கேயும் வெளியில் போக தேவையில்ல, டேட்டா இருந்தது. இதெல்லாம் இருக்கும்போது அதை மக்கள் வந்து எப்படி யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் நிறைய பேருக்கு வந்து வேலை வாய்ப்பு கம்மியாக இருந்தது, பணத்துக்கு தட்டுப்பாடு இருந்தது. இதெல்லாம் இருக்கும்போது எல்லாம் சேர்ந்து இந்த ஆன்லைன் ரம்மியை அதிகப்படுத்தி. அப்போ அதில் வந்து என்ன அப்படின்னா ஈஸி மணிக்காக வந்து மக்கள் அதை விளையாட ஆரம்பிக்கிறாங்கன்னு வைங்க. அது நம்ம வந்து அப்புறம் ஒரு விஷயத்த நம்ம ஃப்ரீக்வெண்ட்டாக பார்த்துட்டே இருக்கும்போது நம்ம அந்த விஷயத்தில் வந்து ஈடுபடுறதுல வந்து ஒன்றும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஸோ நீங்கள் இப்போ இருக்கிறதுல வந்து நெட்டில் எந்த பிளாட்ஃபார்மில் நீங்கள் ப்ரௌஸ் பண்ணீங்க அப்படின்னாலுமே அதில் வந்து இந்த ரம்மி சார்ந்த ஆன்லைன் ரம்மி சார்ந்த ஆட்ஸ் வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக பாப்பப் ஆகிட்டே தான் இருக்கும். ஸோ ஒரு விஷயம் கண்ணில் பட்டுட்டே இருக்குது, ஏன் நம்ம அதை ட்ரை பண்ணி பார்க்கக்கூடாது, அது என்ன ஒரு ஆப் தானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அதில் ஈடுபடுறோம்னு வச்சுக்கோங்க. இது வந்து நமக்கு இந்த ரம்மி மாதிரி கார்ட்ஸ் கேமாகவும் இருக்கலாம், இல்லை ஐபிஎல் மேட்ச் அப்படின்னா ஐபிஎல் மேட்சுக்கு அந்த இதுக்கான ஆப்ஸாகவும் இருக்கலாம், கிரிக்கெட் அந்த பெட்டிங் ஆப்ஸாகவும் இருக்கலாம். இப்போ இதில் எல்லாமே பேசிக்லி வந்து நமக்கு அது ஈஸி மணி, ஒரு ஈஸி வின் அப்படின்றதான். இதில் வந்து மணி ஒரு ஃபேக்டர். இன்னொன்று அப்படின்னா எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து நம்ம வின் பண்ணுறோம் அப்படின்ற போது நம்ம வந்து you feel good. அப்போ அந்த ஃபீல் குட் ஃபேக்டர், இந்த ஃபீல் குட் ஃபேக்டருக்கு வந்து ஒரு பயாலாஜிக்கல் பேசிஸ் இருக்குது. நம்ம பாடியில் வந்து டோபமின் அப்படின்ற ஒரு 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 வேதிப்பொருள் இருக்குது. இப்போ இந்த டோபமின் வந்து இந்த டோபமின்னால தான் நமக்கு வந்து ப்ளஷர்ன்ற ஒரு சென்சேஷன், ஒரு அந்த சந்தோஷப்படுறது, நம்ம வந்து ஒரு விஷயம் வந்து சுகமாக இருக்குது அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ணுறதுக்கான கெமிக்கல் தான் வந்து இந்த டோபமின். இப்போ இந்த டோபமினோட சுரக்கிறது வந்து அதிகமாகும். இப்போ அது வந்து டோபமின் வந்து ஒரு ஹையை கொடுக்கும். எப்படி நமக்கு ஒரு போதைப் பொருளில் வந்து ஒரு ஹை கிடைக்குதோ அது மாதிரி சின்ன சின்ன ஹை. இது வந்து இப்போ நம்ம ஆல்கஹால் குடிக்கிற மாதிரி ஒரு பெரிய ஹை அது கொடுக்க போகிறது கிடையாது. பட் இந்த குட்டி குட்டி ஹை வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக இருந்துகிட்டே இருக்குது. சின்ன சின்ன விஷயங்கள் வின் பண்ணிகிட்டே வரும்போது அந்த ஹை இருக்கு. ஸோ அந்த ஹைக்காகவும் அதில் இருக்கிற அதுலேருந்து வர அந்த அமௌண்ட் இதுக்காக வந்து மக்கள் வந்து அந்த ரீசன்னால தான் இப்போ இந்த எனி டைப் ஆஃப் கேம்பிளிங், அதை வந்து மக்கள் தேடுறது வந்து அதுக்காக தான். அப்போ இப்போ வந்து இந்த ஆனால் நம்ம இதில் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இப்போ ஆன்லைன் ரம்மின்றது வந்து நீங்கள் ஒரு இன்னொரு பர்சன் கூட நீங்கள் வந்து கம்பீட் பண்ணலை. இவன் வந்து சுமாராக தான் விளையாடுவான், ஸோ இவன் கூட நான் வின் பண்ணால் நான் ஜெயிச்சிருவேன், இல்லை இவன் கூட நான் விளையாடவே மாட்டேன், ஏன்னா இவன் ரொம்ப கில்லாடி இந்த விளையாட்டில் அப்படின்ற மாதிரி நம்ம வந்து சூஸ் பண்ண முடியாது. கம்ப்யூட்டர் அல்காரிதம் கூட நீங்கள் வந்து விளையாடிட்டு இருக்கீங்க. அப்போ அது ஒரு கம்ப்யூட்டர் கூட எப்படி நீங்கள் வந்து விளையாடி வின் பண்ணணும்னு எதிர்பார்க்க முடியும்? இந்த கேம்ஸில் வந்து என்ன பேசிஸ் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம ஃபர்ஸ்ட் வந்து ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறோம். ஆப்பை வந்து இப்போ தான் இன்ஸ்டால் பண்ணுறீங்க. இன்ஸ்டால் பண்ணி ஃபர்ஸ்ட் ஒரு 2-3 கேம் விளையாடுறீங்கன்னா அதில் நீங்கள் தோற்று போகிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. ஏன்னா நீங்கள் இப்போ தான் அந்த விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணுறீங்க, எடுத்த உடனே அது ஒரு தோல்வின்னா அதில் பெரிய நமக்கு இன்ட்ரெஸ்ட் வராது. இல்லை உடனே அன்இன்ஸ்டால் பண்ணிட்டு நம்ம போயிடுவோம், இது என்ன கஷ்டமாக இருக்குது அப்படின்னு. ஸோ இனிஷியல் கேம்ஸ் வந்து நீங்கள் டெஃபினெட்லி வின் பண்ணுறதுக்கான சான்ஸ் அதிகம். அதே மாதிரி அதில் இருக்கிற லெவல் ஆஃப் டிஃபிகல்ட்டி வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும், பயங்கர ஈஸி கேமாக இருக்கும். அப்போ நீங்கள் வின் பண்ணிகிட்டே இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஓ எனக்கு விளையாட தெரியுது, இது இந்த கேம் எனக்கு நல்லா வருது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் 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 அப்படிதான் அந்த கேம் வந்து உங்களை உள்ள ஈர்க்குது. அப்போ நீங்கள் விளையாட ஆரம்பிக்கும். அப்போ விளையாட ஆரம்பிக்கும் போது ஒரு பாயிண்ட் வரைக்கும் தான் நீங்கள் வின் பண்ணிகிட்டே இருப்பீங்க. இல்லை அந்த பாயிண்ட்டை தாண்டி போகும்போது சம்டைம்ஸ் நீங்கள் கொஞ்சம் பெரிய பெரிய அமௌண்ட் வந்து நீங்கள் பெட் பண்ணுறீங்க அப்படின்னும் போது அதில் வந்து வின் பண்ணுறது அந்த டைம் வந்து நம்ம லூஸ் பண்ணிடுவோம். அப்போ லூஸ் பண்ணும்போது நம்மளுடைய இதில் நம்மளுடைய சைக்காலஜி வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, முதல்ல வின் பண்ணுறோம், அந்த வின் பண்ணுறது எனக்கு ஒரு ஹை கொடுக்குது, அதனால நான் வந்து மறுபடியும் விளையாடுறேன், ஏன்னா இந்த விஷயம் எனக்கு பிடிச்சிருக்கு, அதனால நான் மறுபடியும் செய்கிறேன். அடுத்து என்ன ஆகுதுன்னா நீங்கள் தோற்று போயிடுறீங்க. அப்போ தோற்று போகும்போது என்னன்னா, ஐயோ நான் தோற்று போயிட்டேன், இந்த அமௌண்ட்டை நான் எப்படியாவது திரும்ப எடுக்கணும், அதனால நான் வந்து மறுபடியும் விளையாடுறேன் அப்படின்னு இருக்கும். அப்போ மறுபடியும் விளையாடும் போது நீங்கள் ஏதோ ஒரு டைம் வின் பண்ணுவீங்க, நீங்கள் அதை நம்பிட்டு ஓ நான் இப்போ பாரு நான் போன தடவை நான் விட்ட பணத்தை இப்போ பிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் பணத்தை வந்து பெட் பண்ணுவீங்க. அது அப்படி பண்ணிகிட்டே இருக்கும்போது ரொம்ப நாள் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க, ரொம்ப நேரம் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்லாம் ஆகும்போது என்னென்னா நீங்கள் சான்சஸ் ஆஃப் வின்னிங் வந்து குறைஞ்சிட்டே போகும். நீங்கள் வந்து பணத்தை வந்து லூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. அப்புறம் இந்த ஹேபிட்டை விட்டு வெளியில் வர முடியாமல் மறுபடியும் மறுபடியும் லூஸ் பண்ணிகிட்டே இருப்பீங்க. நேரில் பார்க்குறதுலே வந்து அதாவது முதல்ல கொஞ்சம் அமௌண்ட் வச்சு விளையாடிட்டு அதுக்கப்புறம் இதுக்காகவே அமௌண்ட்டை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அதை வந்து இந்த கேமில் போட்டு விளையாடுறவங்க இருக்காங்க. அப்புறம் அதை போட்டுட்டு அதை வந்து எடுக்க முடியாமல் வந்து சிக்கலில் இருந்துட்டு அப்போ அது வந்து பயங்கர சைக்கலாஜிக்கல் ஸ்ட்ரெஸ், ஒரு சைக்காட்ரிஸ்ட்டை மீட் பண்ணுறவங்க வந்து இப்போ அதிகமாகிட்டே போகுது. ஃப்ரீக்வெண்ட்லி நியூஸில் பார்த்துட்டே இருக்கோம், இது வந்து பெரிய பிரச்சனையில், அதாவது நமக்கு பண ரீதியாக பல சிக்கலில் கொண்டு போய் விட்டுருது, இல்லை அது உயிருக்கே ஆபத்தாக முடிஞ்சிருது. ஸோ அப்படியெல்லாம் பார்க்கும்போது இப்போ முன்னாடிலாம் என்ன கேம்பிளிங் இருந்ததோ அதோட இன்னொரு முகம்தான் இது. இப்போ மறுபடியும் இதில் சிக்கிக்காமல் இருக்கிறது வந்து நம்மளுடைய சாமர்த்தியம் தான். நான் விளையாடுவேன், ஆனால் நான் வந்து அவ்வளோவா விளையாட மாட்டேன், நான் கொஞ்ச நேரம் தான் விளையாடுவேன், நான் வின் பண்ணால் விட்டுருவேன் இப்படின்லாம் சொல்லிட்டு நம்மளை நாம ஏமாத்திட்டு இருக்கிறது வந்து அது வந்து முட்டாள்தனம். நம்ம தான் வந்து புத்தியோட பொழைச்சிக்கணுன்றது தான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும் நம்ம.